நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இறந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் கூட நாடாளுமன்றத்தில் இன்னும் thanthaiperiyar என்ற சொல் உச்சரிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த நாடாளுமன்றமே கதிகலங்கி அந்த பெயரை நீக்கிவிடுங்கள், அந்த பெயர் வேண்டாம் என்று பயந்து கதறும் அளவிற்கு இந்த பெரியவர் என்ன செய்தார்? யார் இந்த பெரியவர்? ஏன் இவரை நாம் போற்ற வேண்டும் என்பதற்கான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். thanthaiperiyar முன்னெடுத்த ஐந்து போராட்டங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் The White Notice. தந்தை பெரியாரின் சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேச விடுதலைக்காக thanthaiperiyar அவர்கள் காங்கிரஸில் இணைந்தார். காங்கிரசின் பிரதான கொள்கைகளான கதராடை உடுத்துதல், மது எதிர்ப்பு, தீண்டாமை எதிர்ப்பு ஆகியவற்றிற்காக அரும்பாடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அதனையும் அவர் முன்னின்று நடத்தினார். முன்னின்று அதற்கு உதாரணமாக தன்னுடைய தோப்பில் இருக்கக்கூடிய ஐநூறு மரங்களையே வெட்டி சாய்த்தார். மேலும் இந்த போராட்டத்தில் தன்னுடைய மனைவி நாகம்மையாரையும் சகோதரி பாலாம்பாளையும் ஈடுபடுத்தினார். மேலும் காந்தியடிகள் சொன்னதற்கேற்ப அந்த கட்டளைக்கு இணங்க ஒத்துழையாமை இயக்கத்திலும் பாடுபட்டார் thanthaiperiyar. இரண்டாவதாக வைக்கம் போராட்டம். தீண்டாமையை எதிர்ப்பதற்காக ஒரு மாநிலம் விட்டு மாநிலம் சென்று அங்கு போராடியதுதான் வைக்கம் போராட்டம். கேரளாவில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அங்கிருக்கக்கூடிய ஆதி திராவிடர்கள் நடைபாதையில் நடக்கக்கூடாது, கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு இருந்தது. கேரளாவில் இருக்கக்கூடிய ஜாதிக்கு எதிராக போராடும் நபர்கள் அழைத்ததன் பேரில் thanthaiperiyar வைக்கத்துக்கு சென்று திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு எதிராக போராடி சிறைக்கும் சென்றார். அதனால் அவர் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். திருவிதாங்கூர் மகாராஜா பெரியாருக்கு நண்பர் என்பதனால் அவர் சமரசம் செய்யவில்லை. மூன்றாவதாக பெண்களின் உரிமைக்கான போராட்டங்கள். பெண் கல்வி, பெண் விடுதலை, கைம்பெண் மறுமணம் இவைகளை முன்னின்று periyar பல்வேறு போராட்டங்களை நடத்தினார். விதவைகள் மறுமணத்தை தனது தங்கையின் மகளுக்கு மறுமணம் செய்து அதிலிருந்து தொடங்கி வைத்தார். பெண் கல்வி என்பது மிகவும் முக்கியம், பெண்களுக்கு சொத்துரிமை என்பது மிகவும் முக்கியம் என்பதை குறித்து பல போராட்டங்களை periyar முன்னெடுத்தார். தேவதாசி ஒழிப்புக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் thanthaiperiyar. சுயமரியாதை திருமணங்களை நடத்தி பெண்களுக்கான முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தினார். கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, அது ஆண்களுக்கும் என்பது போன்ற மிக புரட்சிகரமான சிந்தனைகளை விதைத்தார்.
நான்காவதாக பகுத்தறிவு பகலவன் thanthaiperiyar. கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் அவர்கள் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை மட்டும் கேளுங்கள், அதற்கு பதில் கிடைத்தால் அவற்றை உள்வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் புறம் தள்ளுங்கள் என்று கூறி அதற்காகவே தன்னுடைய உயிரையும் விட்டவர். அதை போலவே thanthaiperiyar தன்னை பின்பற்றும் தொண்டர்களுக்கு சொன்ன அறிவுரை என்னவென்றால், கல்வி ஒன்றுதான் உங்களது பகுத்தறிவை வளர்க்கும் ஆயுதம். பகுத்தறிவை கொண்டு அனைத்தையும் பகுப்பாய்வு செய்யுங்கள். உங்களுக்கு சரியானது எதுவோ அதை மட்டும் பின்பற்றுங்கள். மூட நம்பிக்கைகளை நீங்கள் புறம் தள்ளுங்கள். கடவுளின் பெயரால் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். கல்விதான் உங்களது உரிமைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே கல்வியை நீங்கள் கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்பது போன்ற அறிவுரைகளை வழங்கினார். ஐந்தாவதாக சமூக நீதியின் பாதுகாவலனாக இன்று வரை periyar அவர்கள் அனைவர் நெஞ்சிலும் வாழ்ந்து வருகின்றார். சமூக நீதி என்றாலே அனைவருக்கும் ஞாபகம் வருவது thanthaiperiyar மட்டும்தான். தன் வாழ்நாளின் இறுதி வரை ஜாதி கொடுமைகளுக்கு எதிராக போராடி தன்னுடைய உயிரை விட்டவர் thanthaiperiyar. ஆகவே பிறப்பால் ஒருவர் உயர்வு தாழ்வு கற்பிக்க கூடாது, மனிதரில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமம் என்ற கருத்தை அவர் அனைவர் மத்தியிலும் எடுத்துரைத்தார். ஆகவே இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினரும் வருங்கால சந்ததியினரும் பெரியாரை போற்றி அவருடைய கருத்துக்களை படித்து வந்தாலே சமூக நீதி எங்கும் தழைத்தோங்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.